சர்க்கரை நோயாளிகள் கவலைப்பட வேண்டாம். அடிக்கடி யூரின் போதா கவலைப்பட வேண்டாம். அசதி சோர்வு டயர்னஸ் இருக்கா கவலைப்பட வேண்டாம். அதிக தாகம் எடுக்குது, அதிக பசி எடுக்குதா கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்படி ஒரு கைப்பிடி எடுத்துக்கணுங்க தினமும். யாருன்னா சர்க்கரை நோயாளிகள். இது மாதிரி பூவாக பறிச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி கடிச்சு மட்டும் சாப்பிட்லாம். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்முடைய பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆவாரம் பூ நிறைய இருக்குது. இந்த ஆவாரம் பூவை பற்றி தான் பேச போகிறாங்க. பாருங்கள், ஆவாரம் பூ எவ்வளோ இருக்கு பாருங்கள். ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு பழமொழி சொல்கிறாங்க. எல்லாமே பழமொழி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கான தீர்வு என்ன, இதில் என்ன அப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். சர்க்கரை நோயாளிகள் கவலைப்பட வேண்டாம். அடிக்கடி யூரின் போதா கவலைப்பட வேண்டாம். அசதி சோர்வு டயர்னஸ் இருக்கா கவலைப்பட வேண்டாம். அதிக தாகம் எடுக்குது, அதிக பசி எடுக்குதா கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்கள். உயர் ரத்த அழுத்தம் இருக்கா அவங்களுக்கும் இது ரொம்ப பிரயோஜனம், அதாவது பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி சிறுநீரகம் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த ஆவாரம் பூவிலையும் தீர்வு இருக்குது, ஆவாரம் வேர்லேயும் தீர்வு இருக்குது. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள், பெண்கள் சம்மந்தமான பிரச்சனை, வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கா கவலைப்பட வேண்டாம். இது முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இந்த ஆவாரம் பூவை பச்சையாக சாப்பிட்லாம். அதே மாதிரி நாட்டு மருந்துகளில் உங்களுக்கு ஆவாரம் பூ பொடியே கிடைக்கும், இல்லை பூவாக கிடைக்கும். அதையும் கொதிக்க வச்சு சாப்பிட்லாம். அது எப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய இருக்குது. என்னுடைய கையாண்டை பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இதில் தங்கச்சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இதில் முக்கியமாக துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்குது. இதே மாதிரி உடலில் இருக்கிற உச்சந்தலை உள்ளங்கால் வரை இருக்கிற ஒட்டுமொத்த செல்களையும் நல்லா சுறுசுறுப்பாக இயங்க வைக்கிற ஒரு அற்புதமான குணம் வாய்ந்தது தான் இந்த ஆவாரம் பூ. இந்த ஆவாரம் பூ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சர்க்கரை நோயாளிகள் எப்படியெல்லாம் பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட் வருன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக காமிக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? இதை இப்படி பறிச்சுக்கலாம். ஆவாரம் பூ இப்படி நல்லா பறிச்சுக்கலாம். ஏன்னா சர்க்கரை நோயாளிகள் எப்படி சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் ப்ரெஷர் உள்ளவங்க எப்படி சாப்பிட்ணும் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இது இப்படியெல்லாம் இதெல்லாம் இப்படி பறிச்சுக்கலாம். பறிச்சுட்டு பாருங்கள், இப்படி ஒரு கைப்பிடி எடுத்துக்கணுங்க தினமும். யாருன்னா சர்க்கரை நோயாளிகள். அதே மாதிரி அல்சர் இருக்கிறவங்க, அல்சர் இருக்கிறவங்க, அல்சர் பேஷண்ட்டு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அல்சர் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அனைத்து மருத்துவரின் ஆலோசனைப்படியும் எடுக்கிற மருந்துகள், மாத்திரைகள், இன்சுலின்கள், இல்லை லேகியங்கள், சுண்ணங்கள், சூர்ணங்கள், கஷாயங்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாத்திரைகள், அதுக்கப்புறம் டானிக்கு, இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் நான் சொல்கிற இந்த இயற்கையான மருத்துவ முறையை கடைப்பிடிச்சு பாருங்கன்னு தான் சொல்கிறேன்.
சுகர் பேஷண்ட் உள்ளவங்க, பிபி பேஷண்ட் உள்ளவங்க, கொலஸ்ட்ரால் பேஷண்ட் உள்ளவங்க, அதுக்கப்புறம் அல்சர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க, பைல்ஸ் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க தினமும் காலையில் சாயந்தரம் காலையில் சாயந்தரம் நான் சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், இது மாதிரி பூவாக பறிச்சுக்கணும். சரிங்களா? இது மாதிரி பூவாக பறிச்சுக்கணும். இப்படி இப்படி பூவாக பறிச்சுக்கணும். பறிச்சுட்டு பல்லு இல்லைன்னா மிக்சியில் போட்டு சாப்பிடுங்க. பல்லு இருக்குது அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இப்படி கடிச்சு மட்டும் சாப்பிட்லாம். ஒரு சிலர் என்கிட்ட அருமையான ஒரு கேள்வி கேட்குறீங்க, ஐயா இது மாதிரி பூ மலரல அப்படின்றவங்களுக்கு இது மாதிரி பூ மலரலைன்னா இந்த மாதிரி மொட்டு இருக்குல்ல, இந்த முட்டை சாப்பிட்லாம். இது மாதிரி மொட்டுகளை வந்து சாப்பிட்லாம். சரி, இப்போது இந்த ஆவாரம் பூ தொடர்ந்து சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள்? நல்லா அருமையான தோர் சுவை தொடர்ந்து அருமையாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி தாங்க, இதில் தங்கச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சாப்பிட்ட உடனே இரைப்பையில் போய், இரைப்பையிலேருந்து சிறுங்குடலில் போய், சிறுங்குடலில் இருக்கிற அந்த தண்ணியோட உணவோட கலந்து சிறுங்குடல் மூலமாக உறிஞ்சிப்பட்டு கல்லீரல் போகுது. கல்லீரலில் போய் கல்லீரலில் இருக்கிற அந்த என்சைம்கள் எல்லாமே சுரந்து பார்த்தீங்கன்னாக்க உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வந்து பிரித்து பிரித்து எடுத்து உடலுக்கு அனுப்புது, ரத்தத்துக்கு அனுப்புது. எல்லாருக்கும் எல்லாருக்குமே தெரியும். இதில் இருக்க தங்கச்சத்து மற்றும் எல்லா சத்துக்களும் உடலும் போகும்போது ரத்தம் க்ளீன் ஆகும். சர்க்கரை நோயாளிகள் காலைல ஒரு கைப்பிடி, சாயந்தரம் ஒரு கைப்பிடி சாப்பிட்டு வரும்போது சர்க்கரை கட்டுக்குள்ளே வரும். பிபி பேஷண்ட் உள்ளவங்க சாப்பிட்டீங்கன்னா பிபி கட்டுக்குள்ளே வரும். அதே மாதிரி சர்க்கரை நிலை ஏற்பட்ட பாதிப்புகள், அடிக்கடி யூரின் போகிறது, அசிதி, சோர்வு, டயர்னஸ்ஸு, உடம்பு வெயிட் லாஸ் ஆகிறது, இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்க சாப்பிடும்போது அது மெல்ல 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 படிப்படியாக குறைஞ்சி நார்மல் ஆகும். பிபி பேஷண்ட்டுங்க சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்க இது ஒரு அற்புதமான ரிசல்ட்டை கொடுத்து ஒரு ஆறு ஏழு மாதம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா பிபியே இல்லாமல் போகும். பிபி உள்ள பேஷண்ட் மட்டும் காலையில் ரெண்டு வெண்டைக்காய், சாயந்தரம் ரெண்டு வெண்டைக்காய் பச்சையாக கடிச்சு மட்டும் சாப்பிட்லாம். சரிங்களா? அல்சர் உள்ளவங்க பல வருஷமாக கேஸ்ட்ரிக் அல்சர், பெப்சி, அதாவது கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்குது, பெப்டிக் அல்சர் இருக்குது, அமிலம் ரிஃப்ளெக்ஸ் ஆகுது, நிறைய ஏப்பம் வருது, வயிறெல்லாம் வலிக்குது, பச்சை தண்ணி குடிக்க கூட வலிக்குதுன்றவங்க இந்த காலைல ஒரு கைப்பிடி, சாயந்தரம் ஒரு கைப்பிடி கடிச்சு மட்டும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்க கஞ்சி கூழ் இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க காரம் இல்லாமல் சாப்பிட்ணும்.
சரிங்களா? அதே மாதிரி அவங்க சாப்பிட்ற நீர் காய்கறி நார்காய்கறிகளில் பார்த்தீங்கன்னாக்கா காரம் இல்லாமல் மிளகுத்தூள் கலந்து சாப்பிட்லாம். கொலஸ்ட்ரால் உள்ளவங்க இந்த ஆவாரம் பூவை காலைல ஒரு கை கைப்பிடி, சாயந்தரம் ஒரு கைப்பிடி. இதெல்லாம் கிடைக்காதவங்க நாட்டு மருந்துகளில் ஆவாரம் பூ பொடி இருக்கும். இல்லைன்னா இது மாதிரி பார்த்தீங்கன்னா பறித்து வச்சு காஞ்சிருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி காஞ்சிருக்கிற பூ இருக்கும். அதை கஷாயம் போட்டு காலைல ஒரு டம்ளர் சாயந்தரம் ஒரு டம்ளர் குடிக்கலாம். இப்படி குடிச்சிட்டு வரும்போது கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குன்றவங்களுக்கும் சரியாகும். கல்லீரல் சார்ந்த பிரச்சனை, ஃபேட்டி லிவர் இருக்குன்றவங்களுக்கும் மெல்ல மெல்ல சரியாகும். சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை, யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்குது, சிறுநீரகம் போகிற இடத்துல ரொம்ப எரிச்சலாக இருக்குது, அதே மாதிரி சிறுநீரக பை வீக்கமாக இருக்குது, ரொம்ப வலிக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த ஆவாரம் பூவுடைய வேரை எடுத்து இதனுடைய வேறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க துத்தி ஏற இருக்கிற துத்தி, சிறுதுத்தி இருக்கணும் பெருந்துத்தி இருக்கணும், அதனுடைய வேறு, கொஞ்சம் கரிஞ்சீரகம், புனர்வாசா என்று சொல்லப்படக்கூடிய மூக்கரட்டைக்கீரை அதனுடைய வேறு, தலை எல்லாத்தையும் எடுத்து நல்லா கொதிக்க வச்சு உப்பு போடாமல் வடிகட்டி காலையில் ஐம்பது எம்எல் சாயந்தரம் ஐம்பது எம்எல் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் சிறுநீரகம் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக மெல்ல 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 சரியாகுங்க. அதே மாதிரி உடல் அழகாக இருக்கணுன்றவங்களும் இந்த ஆவாரம் பூவை வந்து பறித்து சாப்பிட்டு வரலாம். இதனால பெருசாக பக்க விளைவுகள் ஒன்றுமே வராது. சரிங்களா? எனக்கு ஒரு கைப்பிடி சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னால தினமும் ஒரு கைப்பிடி சாப்பிட்றேன். எனக்கு பார்த்தேன் பிபி இல்லை, சுகர் இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை, எதுவுமே இல்லை, நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன். அதே மாதிரி எதுவுமே டை அது மாதிரி சோப்பு அது மாதிரி போடவே மாட்டேன். சரிங்களா? நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஆரோக்கியமாக இருக்கேன். தினமும் எங்கே பார்த்தாலும் கிடைக்கும் போது ஒரு கைப்பிடி சாப்பிட்ருவேன். இது அதிகமாக சாப்பிட்றதுனால ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா ரொம்ப அதிகமாக சாப்பிட்டா தான் வரும். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமாக நஞ்சு. அப்போ தேவைப்படுறவங்க யாரெல்லாம் தேவைப்படுறதுன்னா சொன்ன மாதிரி பிபி உள்ளவங்க, சுகர் உள்ளவங்க, கொலஸ்ட்ரால் உள்ளவங்க, அல்சர் உள்ளவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க தோல் தோல் சார்ந்த சருமம் பிரச்சனை உள்ளவங்க, அதாவது ஸ்கின் டிசீஸ் உள்ளவங்களுக்கு தான் நான் காலையில் ஒரு கைப்பிடி சாயந்தரம் ஒரு கைப்பிடி குணமாகிற வரைக்கும் சாப்பிட சொல்லியிருக்கேன். நார்மலாக ஜென்ரலாக சாப்பிட்ணும், நோய் நொடியே வரக்கூடாதுன்றவங்க பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு கிளாஸ் கஷாயம் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. டீ காப்பி எப்படி குடிப்பீங்க? அப்படி நல்லா ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறையோ மூணு முறையோ, நல்லா இருக்குன்னா நாலு முறை குடிக்கலாம். ஏதாவது ஒரு வேலை டீ காப்பிக்கு பதிலாக குடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இது மாதிரி நம்ம இயற்கையோடு சேர்ந்து வாழும்போது பார்த்தீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் வாழலாங்க. அதனால தான் சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆவாரம் பூத்திருச்சு குலுங்கிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த சீசனில் அதை நம்ம பயன்படுத்திட்டோம்னா ஒரு மனுஷனுக்கு சாவே வராது. சாவுக்கான சாத்தியக்கூறுகள், உடம்பில் ஏற்படக்கூடிய அந்த சாத்தியக்கூறுகளுக்கான நோய்கள் வந்து விலகிடும்னு சொல்கிறாங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, பக்கவாதமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, வரத்துக்கு முன்னாடியே நம்ம சாப்பிட்டோம்னா அதெல்லாம் தடுத்துடலாம்னு சொல்ல வராங்க.
அதனால் உடலையும் உள்ளத்தையும் சீராக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆவாரம் பூ. அதனால் எங்கே பார்த்தாலும் ஆவாரம் பூ பார்த்தா விடாதீங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு, சாப்பிட்டு பாருங்கள். ஆவாரம் பூ கிடைக்காதுன்னா ஆவாரம் பொடி, இல்லைன்னா இதனுடைய இலைகள் காஞ்சது கிடைக்கும், அதாவது பயன்படுத்தி பாருங்கள். பிரச்சனை உள்ளவங்க தினமும் சாப்பிடுங்க, குணமாகிற வரையும். பிரச்சனை இல்லாதவங்க வாரத்துக்கு ரெண்டு முறையோ மூணு முறையோ ஒருவேளை டீ காபிக்கு பதிலாக கொடுங்க. குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வாரத்துக்கு ஒரு முறையாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பதினஞ்சு எம்எல்லேருந்து ஒரு இருபது எம்எல் ஒரு ஐம்பது எம்எல் வரையும் பார்த்தீங்கன்னா அந்த கஷாயங்களை வாரத்துக்கு ஒரு முறை குடி கொடுக்கலாம். இல்லை இந்த பூவை கொதிக்க வச்சு ஒரு அரை டம்ளர் சின்ன குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறை இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை, இதை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.